Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு 6ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னே உங்களுக்கு என்ன தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஜெபம் பண்ணுகிற பிள்ளைகள், ஜெபத்துல நீங்கள் அநேக காரியங்களுக்காக, அநேக தேவைகளுக்காக நீங்கள் ஜெபிப்பீங்க. அந்த தேவை என்ன ஜெபிக்கிறீர்களோ அதுக்கு முன்பதாகவே இந்த தேவை என் பிள்ளைக்கு நான் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் அந்த தேவை அறிந்திருக்கிறாராம். அவர் எப்படிப்பட்ட தேவன் பாருங்க. அவர் நம்ம மேலே வைத்திருக்கிற அன்பு இந்த உலகத்துல யாருமே வைக்க மாட்டாங்க. அவர் நல்ல ஒரு தகப்பன். அவரை போல இந்த உலகத்துல அன்பு காட்டுகிறவர் எந்த ஒரு மனுஷனாலும் ஆகவே ஆகாது. அவர் நம்மளை நேசித்துக் கொண்டிருக்கிறது அது உண்மை. அவர் நம்மளை அன்பு காட்டிக் கொண்டிருக்கிறது அது உண்மை. அவரை போல இந்த உலகத்துல அன்பு காட்டுகிறவர் யாருமே இல்லவே இல்லை. தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க ஏதோ ஒரு தேவைக்காக நீங்கள் ஜெபித்திருக்கலாம். அந்த தேவையும் அவர் அறிந்திருக்கிறாரா? இந்த நாட்களிலே அது நடக்கவில்லை என்று கவலைப்படாதே. கண்டிப்பாக அந்த தேவையை சந்தித்து ஆண்டவர் உங்க குடும்பத்தை அவர் பிளஸ் பண்ணுவார். தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஜெபிக்கிற பிள்ளைகளாக நம்ம இருக்க வேண்டும். நம்ம தேவைகளை சந்தித்து நம்மளுடைய வாழ்க்கையில அற்புதங்களை நடந்த உடனே தேவன் பக்க விசுவாசத்தை விட்டு பின்வாங்கி கொண்டு அநேகர் இந்த நாட்களிலே போய் கொண்டிருக்கிறாங்க. அவர் நம்மளுடைய தேவைகளை சந்திக்கிறவர். அவர் நம்மளுடைய சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறவர். நம்மளுடைய பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர். நம்மளுடைய சூழ்நிலைகளிலிருந்து எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுத்து நம்மளை பிளஸ் பண்ணிக்கிற கர்த்தர். அவரை இந்த உலகத்துல நம்மளை விட்டா நம்மளுக்கு யாருமே இந்த உலகத்துல நம்மளை அன்பு காட்ட, நம்மளை அரவணைக்க, நம்மளை விசாரிக்க யாருமே இல்லை. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்துல நம்மளுடைய தேவைகளை சந்திக்கிறவர் ஒருவர் இருக்கிறார் என்றால் அது நம்மளுடைய தேவன் மட்டும்தான். இந்த வார்த்தையை விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.